விவரம் இல்லாமல் வந்துச்சா, இல்லை நமக்கு தெரியாமல் வந்துச்சா?
இது தெரிஞ்சுதான்.
இதற்கு முன்னாடி இருபத்தஞ்சுலேயே
அப்புறம் இதுக்கு மாத்திரம் எல்லாம் தெரிஞ்சு வர்றத வந்து நம்ம மா இருக்கோம், அதுக்கு நம்ம தெரியாமல் இருக்க முடியும், தெரியாமல் இருக்குன்னு சொன்னால் எப்படி ஏற்றுக்கிற முடியும்? இதெல்லாம் கடந்து தான் முப்பத்தஞ்சு வயசு சொல்கிறோம், முப்பது முப்பத்தஞ்சு சொல்கிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி நீ பெரிய காரியங்கள்லாம் பண்ணிட்டு தானே வர.
அது அந்த பிரபஞ்சத்தோட நாங்க வாழ வேண்டி இருக்குல்ல. அப்ப அது என்ன சொல்லுதோ அதுதானே நான் கேட்க வேண்டி இருக்கு.
இப்போ நீ நீ மாறும்போது கூட பிரபஞ்சத்தோட கூட இப்போ இந்த பரதேசி இருக்கேன், நான் என்ன பிரபஞ்சத்தை விட்டு வெளியே ஓடி போயிட்டேனா? நானும் இங்கே தான் இருக்கேன்.
எங் அந்த சமயத்துல வழிகாட்ட இல்லை இல்ல.
அதுக்கெல்லாம் வழிகாட்டினாங்களா?
அது அது இய உடலோட என்ன சொல்றது, இயற்கையோட விதி மாதிரி அது வந்து அப்படி போயிடுச்சு.
எல்லாமே நான் என்ன சொ அதெல்லாம் விதி மேலையெல்லாம் பழி சொல்லக்கூடாது. விதி அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்கள் ஏற்றுக்கிறவே மாட்டோம்.
அது இயற்கை அப்படிதானே விதிச்சிருக்கு. ஒரு உயிர் உருவானா இந்த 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 உயிருக்கு இப்படிதான் அது வழி நடத்தணும்னு.
இயற்கை சத்தியமாக விதிக்கல, இதெல்லாம் பிரபஞ்சம் விதிச்சது.
அப்ப பிரபஞ்சத்துல இருக்கும்போது நாங்க அந்த வழியில தானே ஏன் வந்திருக்கோம். அதுக்கப்புறம் தானே மாற முடியும்.
நான் உங்களை பிரபஞ்சத்திலிருந்து நீங்கள் அந்த வழியிலிருந்து வெளியே போங்கன்னு சொல்லலையே, பிரபஞ்சத்துக்குள்ளே இருந்துக்கிட்டே உங்களை நீங்கள் சீர்திருத்தம் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறோம். இப்போ நாங்கள் என்ன, நீ புள்ள பெற்றுக்கிற வேண்டாம், புருஷன்கிட்ட உறங்க வேண்டாம், சொத்து சம்பாதிக்க வேண்டாம்,
எல்லாமே அழகாக
ஆசை பாசத்தை நீ திறந்து வெளியே வர வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கோம். எல்லாமே வச்சுக்கோ, அளவோடு வச்சுக்கோன்னு சொல்கிறோம்.
இந்த பற்றுங்கிறதுக்கே.
எல்லை மீறாம வா,
அந்த தனி மனித ஒழுக்கத்தோட அந்த சுய கட்டுப்பாடோட
தனி மனித ஒழுக்கத்தோட நெறிமுறையோட நீ பயணத்தை வச்சுக்கிட்டு வா.
இந்த வயசுக்கு குறிப்பிட்ட காலம் இவ்வளோ தான்
ஆ இந்த வயசுலேருந்து இந்த வயசு வரைக்கும் நம்ம இப்படித்தான் பயணம், இந்த வயசுக்கு மேலே இந்த வயசுக்கு இப்படித்தான் பயணம், அப்படி பிரித்து வச்சு நீ வந்து பாரு. நீ அப்படி பிரித்து வச்சு வந்து பழகுனா தான் உனக்கு இப்போ உனக்கு கொஞ்சம், அதாவது உன் பிள்ளைன்னு சொல்கிற பிள்ளைக்கு நீ அதை கற்றுக் கொடுப்ப. இப்போ உங்ககிட்ட அந்த பிரிவினையே இல்லாமல் ஏகபோகமாக நீ வாழ்ந்ததுனால தான் உனக்குன்னு பிறந்த பிள்ளைங்க உன்னை விட மூணு மடங்கு ஏகபோகமாக எகிரி குதிக்கு.
அது
நீ நடந்து போன, தவந்து போன, உங்க அப்பன் தவந்து வந்தான், நீ நடந்து வந்த, உன் பிள்ளைய எகிரி குதிக்கு.
கட்டுப்பாடு
இவ்வளவுதான் வித்தியாசம். புரிஞ்சதா? அப்ப இதுல நம்ம எப்படி இது இப்ப நீங்க கேட்ட கேள்விகளுக்கு எப்படி ச அப்ப நமக்கு வேணா சமாதானத்துக்கு வேணா இப்படி சொல்லிக்கலாம், விதி தானே அப்படின்னு.
ஒரு ஆறுதல்,
நமக்கு நமக்கு சமாதானம், அவ்வளவுதான்.
சமாதானம்.
வேற ஒன்றும் நம்ம அதுல இது அடைய முடியாது. புரிஞ்சுதா? எந்தெந்த காலகட்டமும் இருக்கு. இன்னும் கூட நான் போன இதுலேயே அதுலேயே நடத்தினேன்னு நினைக்கிறேன். உன்னுடைய எண்பது வயசு தான் உன் ஆயுள் காலம்னா, உன்னுடைய ஆயுளை நீயே நூறு வயசா ஆக்கலாம்.
எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம்.